Welcome to gkv silambam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சலவசம் எடுக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சலவசம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சலவசம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லி நான் சொல்லித் தரப்போகிறேன். எப்பயுமே வந்து எந்த ஸ்டெப் போட போகிறீங்கனாலும் உங்களோட லெஃப்ட்டு காலை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வச்சுக்கோங்க. லெஃப்ட் லெக்கு கையை வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்ட் வந்து மேலே பிடிக்கணும், ரைட் ஹேண்ட் வந்து கீழே பிடிக்கணும்.
வந்து பார்த்தீங்கன்னா.
இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி சுற்றணும். உங்களுக்கு மேல் வச்சு தீல் வச்சு தெரியும். அது இன்னொரு வீடியோ நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் உங்களுக்கு வரும். பார்க்கலன்னா போய் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்படி சுற்றணும். இப்படி சுற்றி அதாவது தீல் வச்சு போட்டு இப்படி திரும்பி மேல் வச்சு அப்படியே இப்படி முன்னாடி வரணும். இது நான் உங்களுக்கு பின்னாடி போய் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு தீல் வச்சு மேல் வச்சு தீல், அதே வந்து ரைட் லெக்கை இப்போ இப்படி சுற்றிட்டு வரீங்கன்னா, இப்படி சுற்றிட்டு வந்தீங்கன்னா அப்படியே ரைட் லெக்கை வந்து முன்னாடி வச்சு அப்படியே தீல் வச்சு போட்டு திரும்பி மேல் வச்சு திரும்ப லெஃப்ட் லெக் இப்படி முன்னாடி வச்சு, இதை கரெக்ட் பண்ணிட்டு லெஃப்ட் லெக் முன்னாடி வச்சு தீல் வச்சு போட்டு இப்படி ஒரு மேல் வச்சு போட்டு இப்படி குதிச்சு இப்படி முன்னாடி வந்துடணும். அப்புறம் இப்படி தீல் வச்சு கொடுத்து லெஃப்ட் லெக்கை பின்னாடி வச்சு இப்படி லாக் பண்ணி இப்படி நிப்பாட்டி அப்படியே அப்படி கரெக்டாக எடுத்து லெஃப்ட் லெக் முன்னாடி வச்சு அடிச்சு இப்படி வைக்கணும். இன்னொரு டைம் நான் சொல்கிறேன், இப்படி நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சைடு வச்சுக்கணும், லெஃப்ட் ஹேண்ட் மேலே, ரைட் ஹேண்டு தீயில, லெஃப்ட் லெக் முன்னாடி வச்சுக்கணும். தீல் வீச்சு மேல் வீச்சு அப்படி இப்படி ஒன்று. 1 2 3 4 1 2 3 4. முதல்ல இதை மட்டும் கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள். 1 2 3 4 1 2 3 4. இப்போ நான் அங்கேருந்து உங்களுக்கு டோட்டல் பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிக்க போகிறோம். இப்படி அடித்து இப்படி வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.